ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு twenty four bar seven live ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, வீடியோவை லைக் பண்ணுங்கள். சரியா? ரெண்டும் பண்ண மாட்டீங்க, பண்ணிருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையிலேயே சம்பவம் வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ ராணவ் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு ஃபீலிங்கை எதற்காக போய் சௌந்தர்யா கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணுறான் அப்படின்னா, நீ என்னது மட்டும்தான் ரொம்ப எனக்கு பெயினாக இருந்தது. ஏன்னா நடிக்கிறாங்க நடிக்கிறாங்க அங்கே மட்டும்தான் எனக்கு கேட்குது, நீ சொல்கிறது மட்டும் ரொம்ப இதாக கேட்குது. அதனால தான் நான் சொன்னேன், இல்லை நான் அப்படி சொல்லியிருந்தா சாரி. இந்த அம்மா பாருங்கள், அப்போ கூட முழுசாக சாரி கேட்கல, அப்படி சொல்லியிருந்தா சாரி. பட் எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, நீ அதை கண்டென்ட்டாக தான் பண்ணுற, இல்லை நீ க்ரியேட் பண்ணுற, நீ சில விஷயங்கள் வந்து பார்த்த அப்படின்னா அப்படி தான் எவிடெண்ட்டாக நமக்கு வந்து தோணுது நீ பண்ணுறதை பார்த்து. அதனால் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீ அப்படி பண்ணியிருக்க, ப்ராங்க் பண்ணியிருக்க, அது பண்ணியிருக்க, என்ன பண்ணுற எனக்கு தெரியாது, கண்டென்ட்டுக்காக இதை பண்ணுறேங்கிற அப்படி சொல்லும் பொழுது இதெல்லாம் விளையாட முடியுமா அப்படின்னு மாதிரி கேட்குறாப்புல. இல்லை எனக்கு முதல் சாச்சனா மேலேயும் டவுட் இருந்துச்சு, அவள் காலில் அடிபட்டு இருந்தப்ப நான் அப்போ யோசிச்சுட்டு இருந்தேன் அந்த மாதிரி இது இருக்குமோ அப்படின்ற அந்த கண்ணோட்டத்தில் தான் இருந்தேன். பட் அது வந்து எனக்கு அப்படி ஃபீல் ஆகுது, அதுக்கு என்ன பண்ண முடியாது என்னோட இது அப்படின்ற மாதிரி. அங்கேயும் வந்து அந்த மூதேவி வந்து பார்த்தீங்கன்னா முரட்டு முனியம்மா சாரி கூட கேட்கவே இல்லை சௌந்தர்யா. ஸோ சும்மா ஜஸ்ட்டு உனக்கு அப்படி ஃபீல் பண்ணியிருந்தா சாரி. ஏங்க ஒரு விஷயம் தோணுதுன்னா அதுக்காக ஒரு பேசிக் சென்ஸ் வேணும்ல, எந்த இடத்துல நீ அந்த வார்த்தையை பேசுகிற, எந்த இடத்துல அந்த வார்த்தையை பயன்படுத்துகிற அப்படிங்கிறதுக்கு ஒரு சென்ஸ் வேணுமா இல்லையா? இப்போ நம்ம மாயா சொல்லுவாங்க, பெண்கள் எது பண்ணாலும் கரெக்ட் அப்படின்ற அந்த ஸ்டாண்டில் இருக்கும் தெரியுமா மாயா, ஃபேக் ஃபெமினிஸ்ட்டுமாங்க அந்த பேர். நீங்கள் ரெட் கார்டு கொடுத்தாலும் ரெட் கார்டு, அவன் சரியில்லைன்னா சரியில்லை, அவன் ஒரு மாதிரி செக் அவுட் பண்ணுறான் செக் அவுட் பண்ணுறான். ஆனால் இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் செக் அவுட் பண்ணும். அவன் ஒரு மாதிரி செக் அவுட் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒருத்தன் போனவன் தான் வந்தானே, அவன் பேர் என்ன பிராவோ, அவனை பண்ணான்ல. அந்த மாதிரி வந்து இவருடைய மைண்ட் செட் அப்படி தான் இருக்குது. நான் நினைக்கிறது தான் இங்கே சௌந்தர்யா அந்த சர்க்கம்ஸ்டான்சஸ் சூழ்நிலைகள் இதெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து திமிரு பிடிச்ச ஒரு பேச்சு, அவனும் பேசி பார்க்குறான், அவ்வளோ தூரம் ஹர்ட் பண்ணி பேசுகிறான், அந்த வார்த்தையை கூட அவன் மதிக்க மாட்றான். சும்மா லைட்டாக சாரி அப்படின்னு கேட்டு எனக்கு அப்படி தோணுச்சு அதனால தான் அப்படி சொல்கிறேன்னு சொல்லி எவ்வளோ திமிருங்க, அகங்காரம், கேவலத்தின் உச்சம் சௌந்தர்யா அப்படிங்கிறது தான். சரியா? இன்னமும் அது திருந்தலை. இப்போ என்ன பண்ணுறாங்க, ஜாக்லின் சௌந்தர்யா அண்ட் ராணா உட்காந்துட்டு இருக்கும்போது ரா ராயன் அங்கேருந்து ஏதோ காமெடி பண்ணிட்டு இருக்கான். அப்போ கூட எப்பா உலகத்தில் நடிக்கிறவங்களாம் இங்கே தான் இருக்காங்க அப்படின்றான். புரியல எனக்கு, நடிக்கிறவங்கன்னா அப்போ இன்னமும் நீ நடிக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்க. அப்போ எல்லாமே ராணவ வந்து நடிச்சிட்டு இருக்கான், உன்னோட பெரிய நடிப்பா, இங்கெல்லாம் உட்காந்துருக்கவங்களும் நான் பெரிய நடிப்பா நடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி மீன் பண்ணுறாங்க. அது ஒன்று. சரியா? இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராணவ வந்து பேக் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் சௌந்தர்யா மற்றும் ரஞ்சித் பற்றி பேசுகிறாங்க. சௌந்தர்யா ரஞ்சித்தை பற்றி யார்கிட்டனா ஜாக்லின் கிட்ட, அதாவது இவருடைய ஆட்டமே முடிஞ்சிருச்சு, இவரும் நம்ம என்னமோ ட்ரை பண்ணி பார்த்தோம் ஆனால் வரல, கேப்டன் கொடுத்து பார்த்தோம் அதை கொடுத்து பார்த்தோம் எதுவுமே வரலன்னொன்னே, இல்லை ரஞ்சித் வந்து இங்கே ஃபுல்லாக நடிச்சிட்டே போயிடணும்னு பார்க்குறாரு. ஏன்னா நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர் வந்து அவங்க இயல்பாகவே நடிக்க மாட்டாங்க, அவங்க அப்படி தான். பட் ரஞ்சித் கிட்ட அந்த ஒரு கோவத்தை நம்ம பார்த்தோம்.
ஸோ அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறார் இந்த வீட்டில். ஸோ நடிச்சிட்டே அவர் வந்து போயிடணும்னு பார்க்குறாரு, எந்த ஒரு விஷயம் இல்லாமல். ஸோ அதனால் அவர் நீ ஒன்றும் பண்ண முடியாது, அவர் அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, இனிமேல் வேஸ்ட், அதனால தான் நான் நாமினேட் பண்ணேன். நீ எது நாமினேட் பண்ணுன்னு கேட்டோன்னே எனக்கும் அப்படி தான் தோணுச்சு. அதுக்கு ஜாக்லின் வந்து க்ளோஸ்டாக இருந்தால் கூட நான் நான் ரஞ்சித் வந்துருவாங்க, ஓப்பனாக இருந்தால் எப்படின்னு கேட்குறாங்க. ஏம்மா ஓப்பனாக இருந்தால் தான்மா ரஞ்சித் வர்றது தெரியுது அழகா, சரியா? ஒரு மூணு ஓட்டு விழுந்துச்சு, ஒரு க்ளோஸ்டாக தான் தெரியாது, சில நேரம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க அப்படியே மாற்றி சொல்கிறாங்க, அது காமெடியாக இருந்தது, என்னம்மா பிளேயர் நீ அப்படின்ற மாதிரி, சரியா? அடுத்து விஷால் ராணுவம் பேசின அந்த ஒரு கான்வர்சேஷன் நிஜமாவே பயங்கரமான கான்வர்சேஷனுங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அழகாக பேசிட்டான் விஷால், உண்மையை சொல்லிட்டான். டேய் மச்சான், நேற்று நீ விழுந்து உனக்கு கை உடஞ்சது, நீ வந்து ஓரளவுக்கு தப்பிச்சிட்ட, அவனை இப்போ ஜெஃப்ரியை நீ தள்ளி விட்டு அவன் கையை உடச்சிட்டா இல்லை ஏதோ ஒன்று இந்த மாதிரி ஆயிருந்துச்சு அப்படின்னா உனக்கு ஒட்டுமொத்த வீடு அன்சிதாலேருந்து பவித்ராலேருந்து எல்லாருமே உன் மேலே திரும்பியிருப்பாங்க. ஏன்னா அவன் வந்து எல்லாமே அந்த அந்த மாதிரி ஒரு பிம்பம் வந்து ஜெஃப்ரி கிரியேட் பண்ணி வச்சுருக்கான். நல்ல வேலை நினச்சிக்கோ, இல்லாட்டி மவனை நீ வில்லனாயிருப்ப இந்த வீட்டுக்கு, இந்த வீட்டுக்கு நீ வந்து என்ன சொல்கிறது ஓரளவுக்கு தப்பிச்சிட்ட அப்படின்னு நினச்சிக்கோ ஒரு அடிபட்டாலும் அப்படின்ற மாதிரி அவன் சொன்ன அந்த பாயிண்ட் வந்து அது மறுக்கலைனா கூட அதுதான் நெசம். இல்லை நான் மறுக்க மாட்டேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அதுதான் நெசம், சரியா? நல்ல வேலை தப்பிச்சிட்டா நானும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் அந்த ஃபீலிங் இருந்தது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க விஷால் சொன்ன இந்த விஷயத்தை அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.